கவிதை, கதை எழுதுபவர்களுக்கு அபாரமான கற்பனை சக்தி இருக்கும் என்பது ஒருவிதமான புரிதல். வரலாற்று நிகழ்ச்சிகளை நம் கண்முன்னே கொண்டு வருவதற்கும் நம்மை காலப்பயணம் செய்ய வைப்பதற்கும் எழுத்துக்களின் ஆழம் மிகவும் இன்றியமையாதது. அபாரமான கற்பனை சக்தியையும் வரலாற்று நிகழ்ச்சிகளையும் ஒரு சேர கொண்டு வந்திருக்கிறார் எழுத்தாளர் சுமித்ரா சத்தியமூர்த்தி. கதாசிரியர் பட்டுக்கோட்டை அரசு மேல்நிலை மாதிரி பள்ளியில் கணிப்பொறி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவரிடம் படிக்கும் மாணாக்கர்கள் அனைவரும் கொடுத்து வைத்தவரே. காக்கே சிலாய்டுகள். இது kakkan kathai neram. நான் அருணா. கதை துவங்கும் வருடம், நேரம் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி ஐம்பது. நேரம் காலை எட்டு மணி. மெல்ல மெல்ல அந்த இராணுவ விமானம் உயரத்தை குறைத்து தரையை நோக்கி தாழ பறக்கத் தொடங்கியதும் பிரம்மாண்டமான பசுமை தீவு கண் முன்னே விரியத் தொடங்கியது. இன்னும் உயரம் குறைய குறைய பஞ்சு போன்ற பெரிய வெண் உருவங்கள் அங்குமிங்கும் நகர்ந்து கொண்டிருந்தது தெரிந்தது. அந்த விமானத்தில் மிஸ்டர் கே தலைமையிலான மூவர் குழு பயணித்தது. மிஸ்டர் கே அமெரிக்க இராணுவத்தில் பைலட்டாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். ஓய்விற்கு பிறகு அமெரிக்காவின் மன்ஹாட்டன் நகரில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஏலியன் மையத்தின் ஆர்னித்தாலஜி பிரிவில் இணைந்து பறவைகள் குறித்த ஆய்வாளராக இருக்கிறார். மிஸ்டர் கே அமெரிக்காவை சேர்ந்தவர். அவருடைய ஜூனியர்கள் யாழ் மற்றும் மது இருவரும் இந்திய வம்சாவளியினர். இப்பொழுது நாம் இறங்கப் போவது மிட்வே தீவில் என்கிறார் மிஸ்டர் கே. மிட்வேயா என்று ஆர்வமும் குழப்பமும் மேலிட மது வினவ யாழ் நக்கலாக குறுக்கிட்டான். அது கூட தெரியாமல் தான் கிளம்பி வந்திருக்கிறாயா என்று. நீ வாயை மூடு, அதை பற்றி தெரியாமல் ஒன்றுமில்லை, நீ குறுக்கிடுவதை நிறுத்து, மிஸ்டர் கே அவர்கள் கூறட்டும் என்று சிறு கோபம் மேலிட மது பதிலளிக்கிறார். அப்பொழுது குறுக்கிட்ட மிஸ்டர் கே, இருவரும் சற்று அமைதியாக இருங்கள். பசிபிக் கடலில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தீவுகளில் அமெரிக்காவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே இருக்கக்கூடிய தீவு மிட்வே. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் அமெரிக்காவிலிருந்து ஜப்பானுக்கு விமானத்தில் ஒரே மூச்சாக பயணம் செய்யக்கூடிய தொழில்நுட்பம் இல்லை. இடையில் இறங்கி எரிபொருள் நிரப்பிக்கொண்டு பயணிக்க நம்முடைய அமெரிக்க அரசாங்கம் தேர்ந்தெடுத்ததுதான் இந்த மிட்வே தீவு. இடையில் நிறுத்தக்கூடிய இடமாக இருந்ததாலேயே அதன் பெயர் மிட்வே என்கிறார் கே. என்ன பணிக்காக வந்திருக்கிறோம் மிஸ்டர் கே? ஒன்றுமே சொல்லாமல் இரவில் கிளம்பச் சொல்லிவிட்டார்கள் ஆர்வமாக மது கேட்க, ஆம், இங்கு வினோதமான ஒரு பறவை இனத்தை பற்றி ஆராயப் போகிறோம். அவற்றின் எண்ணிக்கையை கணக்கிட சொல்லி நம்முடைய நிறுவனம் நமக்கு பணித்திருக்கிறது. பறக்கும் வழித்தடத்தை கண்டுபிடிப்பதற்காக தகடு பொருத்தும் பணியிலும் ஈடுபட போகிறோம். என்ன அற்புதம்! அந்த வெண்மேகம் போல் நகர்ந்தவை வேறு ஒன்றும் இல்லை, பறவைகள். கிட்டத்தட்ட பதினோரு அடி நீளம் உள்ள இறக்கைகளை கொண்ட மிக பிரம்மாண்டமான பறவைகள்.
கே குறுக்கிட்டு, பார்த்தீர்களா, எத்தனை பெரிய பறவைகள்! இந்த பறவைகளால் சுயமாக வானில் கிளம்பி பறக்க முடியாது. அவற்றின் இடை அதற்கு ஒரு முக்கிய காரணம். மிஸ்டர் கே ஒரு திசையில் சுற்ற யாழ் மது இருவரும் ஆர்வமுடன் பார்க்கிறார்கள். அங்கு ஆல்பட்ராஸ் பறவை ஒன்று பறக்க தயாரானது. கடற்கரையில் இருந்த சிறு பாறையின் மீது ஏறி காற்றின் திசையை கணித்து மெதுவாக இறக்கைகளை பிரிக்கிறது. அப்பப்பா, எவ்வளவு நீளமான பெரிய இறக்கைகள் என்று வாயை பிளக்கிறாள் மது. காற்றின் திசையை கணித்து மெதுவாக ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆவது போல் அந்த பறவை பறக்கத் தொடங்குகிறது. இந்த பறவை இனி எப்பொழுது கீழே இறங்கும் தெரியுமா என்று கே கேட்க இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு விழிக்கிறார்கள். இரை எடுக்க கீழே வந்துதானே ஆக வேண்டும் என்றாள் மது. அதுதான் இல்லை, இந்த பறவைகள் இனி தரையிறங்க குறைந்தது ஐந்து அல்லது ஆறு வருடங்கள் ஆகும் என்று சொன்னார் கே. இருவரும் வியப்பாக பார்த்தனர். இந்த பறவைகள் தன்னுடைய இனப்பெருக்கத்திற்காக மட்டுமே மறுபடியும் கீழே தரையில் இறங்கும். ஏற்கனவே இந்த பறவைகள் விமானங்களில் மோதி பெரிய விபத்து நடந்திருக்கிறது. ஆகையால் பதினைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள இந்த தீவின் வான்வெளி பகுதிகளில் எந்த விமானமும் பறக்கக்கூடாது என்று நம்முடைய அமெரிக்க அரசாங்கம் கட்டளையிட்டிருக்கிறது. இந்த பறவைகளின் எண்ணிக்கையைத்தான் நாம் கணக்கிடப் போகிறோம் என்று மிஸ்டர் கே கூறுகிறார். தீவின் பகுதிகளை சுற்றிவிட்டு சிறிய குடில் ஒன்றை அமைக்க துவங்குகிறார்கள். இரவு அனைவரும் பயணக்களைப்பில் உறங்குகிறார்கள். யாழுக்கு திடீரென முழிப்பு வர ஏதோ ஒரு நுண்ணுணர்வில் வெளியில் வந்து சற்றும் முற்றும் பார்க்கிறான். தூரத்தில் புகைத்தபடி அமர்ந்திருந்த விமானி மிஸ்டர் பால், என்ன யாழ், என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்கிறார். ஒன்றுமில்லை, யாரோ நம்மை கண்காணிப்பது போல் எனக்கு தோன்றிற்று என்றான். இந்த தீவில் எந்த மனிதர்களும் வசிக்கவில்லை. இங்கு பறவைகள் மட்டும்தான் இருக்கின்றன. நேற்று மிஸ்டர் கே சொன்னதை நீங்கள் கவனிக்கவில்லையா? ஆமாம், தெரியும், ஏதோ தோன்றியது என்று சொல்லிவிட்டு குடிலின் உள்ளே சென்றவன் அதிகாலை பேச்சுக்குரல் கேட்டுதான் விழித்தான். கற்களை அடுக்கி ஒரு திடீர் தேநீரை தயாரித்தார் மிஸ்டர் கே. தன்னுடைய சகாக்கள் இருவருக்கும் கொடுத்துவிட்டு அவர் கடற்கரை நோக்கி பார்த்து கொண்டே, இன்று முதல் நாம் நம் பணியை தொடங்க வேண்டும். நமக்கு ஐந்து நாட்கள் தான் இருக்கிறது என்றார். சிறிய குறிப்பீடுகள், ஒரு லேப்டாப், பறவைகளை நோக்குவதற்கான தொலைநோக்கிகள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு அவர்கள் பணியை தொடங்கினர். கடற்கரையில் அவர்கள் ஒவ்வொரு பறவையாக குறிப்பெடுத்து கணக்கெடுக்க தொடங்கினர். ஒரு பெரிய பறவையை பிடித்து அதன் காலில் தகடு அமைத்து டிராக்கரை பொருத்தினர். இனி இப்பறவை எங்கு பயணித்தாலும் வழித்தடங்கள் நம்முடைய ரெஜிஸ்டரில் பதியும். கிட்டத்தட்ட பறவைகள் கணக்கெடுப்பு முடிவடையும் தருணம். இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆல்பட்ராஸ் பறவைகள் இருப்பது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தது. இரவு குடிலின் வாயிலில் அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கையில் மிஸ்டர் கே, போரின் போது பெட்ரோல் நிரப்புவதற்காக சிறிய பங்கர் ஒன்று கட்டப்பட்டிருந்தது. அதில்தான் மனிதர்கள் தங்கியிருந்தார்கள். அது தீவின் வடமேற்கு பகுதியில் இருப்பதாக தகவல். நாளை அதைத்தான் தேடப் போகிறோம்.
எல்லோரும் ஆர்வமுடன் அடுத்த நாளுக்காக தயாராகின்றனர். அதிகாலையிலேயே புறப்பட்டு கால்நடையாகவே இரண்டாம் உலகப் போரின் போது வீரர்கள் தங்கியிருந்த பங்கர்களை தேடி நெடுந்தூரம் பயணம் செய்கின்றனர். அங்கு ஏதாவது ஆபத்துகள் வந்தால் எப்படி வரும் என்று தெரியாது. ஏதேனும் விலங்குகள் இருக்கலாம். அவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒரே ஒரு கை துப்பாக்கியை மட்டும் ஜாக்கெட்டில் மறைத்து எடுத்துக்கொண்டார் மிஸ்டர் கே. வெகு தூரம் பயணம் செய்து சூரியன் சாயும் நேரம் எங்கும் அந்த பங்கரை கண்டுபிடிக்க முடியாமல் அயற்சியுடன் அமர, தூரத்தில் பெரிய புதர் ஒன்று மலை போல் மண்டி கிடக்கிறது. ஏதோ மலை என்று எண்ணிக்கொண்டிருக்கையில் யாழ் மட்டும் ஆர்வத்துடன் நெருங்க தெரிகிறது அது ஒரு பழைய பங்கர் தான் என்று. அதை மூடச் செய்திருந்தது. அங்கிருந்த இருவரையும் கூப்பிட இவர்கள் என்னவென்றே புரியாமல் ஓடுகிறார்கள். ஒரு கதவு போன்ற பகுதியை அவன் ஆர்வமுடன் காட்ட இருவரும் விழிகள் விரிய அருகே செல்கின்றனர். அப்பொழுது என்ற சத்தம் எங்கிருந்து எப்படி வருகிறது என்று கவனிப்பதற்குள் அம்பு ஒன்று பறந்து வந்து கதவில் மோதி கீழே விழுகிறது. அடுத்தடுத்த அம்புகள் வர இவர்கள் சுதாரிப்பதற்குள் யாழின் வலது தோள்பட்டையில் ஒன்று உரசி செல்கிறது. இவர்கள் மூவரும் செய்வதறியாமல் தவிக்க மிஸ்டர் கே தனது கையில் இருந்த துப்பாக்கியை எடுத்து சுடுகிறார். துப்பாக்கியின் வெடிப்பு சத்தம் கேட்டு புதரில் சலசலப்பு. அரை இருளில் சில மனித உருவங்கள் வேறு வேறு திசையில் ஓடுகின்றன. காட்டுவாசி போன்ற ஒரு மனித கூட்டம், பத்து பேர் இருக்கும். கடைசியாக நின்று பார்த்துவிட்டு ஓடிய முகத்தை மிஸ்டர் கே நன்றாக கவனித்து விடுகிறார். இனிமேல் நாம் இங்கே இருக்கக்கூடாது என்று அவசரமாக கிளம்புகையில் யாழ் மெதுவாய் மயங்கத் தொடங்குகிறான். கையில் இருந்த கத்தியால் அம்புப்பட்ட இடத்தை கீறி ரத்தத்தை வெளியேற்றி பால் உதவியோடு குடிலுக்கு வந்து சேர்கிறார்கள். என்ன நடந்தது என்றே புரியவில்லை. மனிதர்களே இல்லாத தீவு என்றுதானே சொல்லி இருந்தார்கள். இவர்கள் எல்லாம் யார்? பழங்குடியினரா என்ற கேள்விகள் அனைவருக்குள்ளும் ஓடுகின்றன. அப்பொழுதுதான் கே விளக்கின் வெளிச்சத்தில் யாழின் தோள்பட்டையை கவனிக்கிறார். கையில் இருந்த மருந்துகளை ஊற்றி ஆன்டிடாக்சிக் மாத்திரைகளை அவனை விழுங்கச் செய்து அவ்விடத்தில் ஒரு சிறிய அறுவை சிகிச்சையும் செய்கிறார். அம்புதானே தைக்கவில்லையே, எதற்காக நீங்கள் இவ்வளவு சிரத்தை எடுக்கிறீர்கள்? எப்பொழுதும் அவனுக்கே உரிய குறும்போடு கேட்கிறான் யாழ். அப்பொழுதுதான் அவர் கதவில் பட்டு முறிந்த அம்பின் உடைந்த நுனியை எடுத்து காட்டுகிறார். அதன் நுனியில் ஏதோ தடவப்பட்டு காய்ந்திருந்தது. வாசத்தை நுகர செய்கிறார். ஒரு அடர் விஷத்தின் நாற்றம் எடுக்கிறது. என்ன இது, விஷச்செடியா? நான் செத்து விடுவேனா என்று சிரித்துக்கொண்டே அவரை கேட்கிறான். ஆமாம், கொஞ்சம் தவறி உன்மேல் பாய்ந்திருந்தால் நீ சொல்வது போல் செத்துத்தான் போயிருப்பாய். யாழ் சற்று மிரண்டு போனான். என்ன சொல்கிறீர்கள் மிஸ்டர் கே? ஆமாம், இது ஒரு வகை விஷத்தவளையின் உடலில் சுரக்கும் விஷம். நம் உடலில் பட்டால் அதே நேரத்தில் இதய துடிப்பு நின்று மரணம் ஏற்படும். அதைத்தான் தடவி இருக்கிறார்கள். அந்த அம்பின் முனையை பத்திரப்படுத்தி வைக்கிறார் மிஸ்டர் கே. உடனே அமைதியாக யாழ் மிஸ்டர் கேயின் செயல்பாடுகளுக்கு ஒத்துழைக்கிறான்.
அந்த இரவு சிறு பதட்டத்துடனேயே கழிகிறது. வாசலில் மிஸ்டர் பால் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். உறக்கம் வராமல் மீண்டும் யாராக இருக்கும் இவர்கள்? பசிபிக் தீவுகளில் இருக்கக்கூடியவர்கள் நரமாமிசம் உண்பவர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இவர்களை நம்மை சுட்டு தின்று விடுவார்களா என்று மது வினவுகிறாள். இவர்கள் பழங்குடியினர் அல்லர். இருவரும் ஆச்சரியமாக அவரை நோக்க, அவர்கள் உடுத்தியிருக்கும் உடையையும் அவர்களுடைய தோற்றத்தையும் வைத்து பழங்குடியினர் என்று எண்ணுகிறீர்கள். ஒன்றை கவனித்தீர்களா? பசிபிக் தீவு கடலில் வசிக்கக்கூடிய மனிதர் காக்கேசியன் வகை மனித இனத்தை சேர்ந்தவர்களாகவோ அல்லது நீக்ரோ வகை மனித இனத்தை சார்ந்தவர்களாகவோ இருப்பார்கள். ஆனால் இவர்கள் மங்களாய்டு உருவத்தோடு இருக்கிறார்கள். மங்களாய்டு மனிதர்கள் China, Japan, Korea, Thailand, Indonesia மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள். இந்த பசிபிக் தீவுகளுக்கும் அந்த நாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்பொழுதுதான் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது என்று மர்மமாய் சொல்லிவிட்டு, விரைந்து உறங்குங்கள், நாம் நாளை புறப்பட தயாராக வேண்டும் என்று பொதுவாக சொல்லி உறங்கச் சொல்கிறார். ஐந்து நாட்கள் நாம் இருக்கப் போவதாக சொன்னீர்களே, மூன்று நாட்கள் தானே ஆகியிருக்கிறது. யாழ் வினவ, ஏன் நாம் உயிரோடு இருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லையா? நாம் அதிகாலையிலேயே இந்த இடத்தை விட்டு கிளம்ப வேண்டும் என்று மறுபடியும் கே பதிலளிக்கிறார். அதிகாலை அனைவரையும் கிளம்ப சொல்கிறார். நீங்கள் வைத்திருந்த உணவுப் பொருட்கள், கொண்டு வந்த டப்பாக்கள், டின்கள், பேப்பர் எதுவும் இருக்கக்கூடாது. இந்த தீவின் சூழல் பாதுகாப்பாக எந்த ஒரு மாசும் இல்லாமல் இருக்கிறது. அது காப்பாற்றப்பட வேண்டும் என்று கூறுகிறார். அதுதான் மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களால் இந்த தீவு அசுத்தமாகாதா என்று மது வினவ, அவர்கள் இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறார்கள். எந்த நவீன பொருட்களும் அவர்களிடத்தில் இல்லை. அவர்களால் இயற்கைக்கு எந்த பங்கமும் வராது என்று கே பதிலளிக்கிறார். நம் உயிருக்கு மட்டும்தான் பங்கம் வரும் என்று சொல்கிறீர்களா என்று மது வினவ, இவர்கள் பழங்குடிகள் இல்லை என்று எப்படி உறுதியாக சொல்கிறேன் என்றால், இரண்டாம் உலகப் போரின் போது மறைக்கப்பட்டதாய் ஒரு தகவல் வெளியில் கசிந்தது. ஆனால் போரின் தீவிரமான காலகட்டத்தில் யாருடைய கவனத்திற்கும் செல்லாமல் போய்விட்டது. என்னுடைய நண்பர் மோசஸ் அமெரிக்க விமானப்படையில் பணிபுரிந்தவர். அவர் ஜப்பானில் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அவருடைய விமானம் விபத்தில் சிக்கி ஜப்பானில் ஒரு கிராமப்புற பகுதியில் விழுந்திருக்கிறது. அவர் மட்டும் பலத்த காயங்களோடு உயிர் பிழைத்திருக்கிறார். அவரால் மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. அங்கிருந்த ஒரு குடும்பம் இவரை காப்பாற்றி பலமாக அடிபட்டிருந்தவரை வீட்டிலேயே வைத்து பராமரித்திருக்கிறார்கள். மாதங்கள் கடக்க அந்த வீட்டில் இருந்த பெண் ஷாஷா மீது இவருக்கு ஈர்ப்பு. அவளுக்கும் அப்படியே. அது அவள் மீதான மிகப்பெரிய காதலாக உருப்பெற்றுவிட, அப்பொழுதுதான் அமெரிக்கா ஜப்பான் மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்தப் போவதாக தகவல் கசிகிறது.
அணுகுண்டு தாக்குதலை மட்டும் மனித இனம் முன்னெடுக்க தொடங்கினால் ஒட்டுமொத்த உலகமும் புல் பூண்டு கூட இல்லாமல் போய்விடும் என்ற கவலையுற்ற மோசஸ் மற்ற பகுதிகளில் இருக்கும் அமெரிக்க துருப்புகளை தொடர்பு கொண்டு அறிமுகம் செய்து கொள்கிறார். அவர்களும் இவரை ஏற்றுக்கொள்கின்றனர். அமெரிக்க துருப்புகளை நாடு திரும்ப சொல்லி அவசர அழைப்புகள் வருகின்றது அமெரிக்க அரசாங்கத்திடமிருந்து. அவரவர் அவசரமாக கிளம்பிக் கொண்டிருக்கையில் தன்னை காப்பாற்றிய அந்த குடும்பத்திடம் சென்று கெஞ்சுகிறார். உங்கள் நிலம், உங்கள் நாடு, உங்கள் இனம் ஒட்டுமொத்தமாக அழியப் போகிறது. என்னை காப்பாற்றிய இந்த மண்ணை, மக்களை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. உங்கள் குடும்பத்தை மட்டுமாவது நான் காப்பாற்ற வேண்டும். என்னுடைய நன்றியை திருப்ப செலுத்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கெஞ்சுகிறார். பேரதிர்ச்சியில் உறைந்த அந்த குடும்பம் கடைசி வரை வர மறுத்து விடுகிறது. கையாலாகாத நிலையில் மண்டியிட்டு அழுது கொண்டிருந்த மோசஸிடம் அவர்களுடைய ஒற்றை பெண் சாஷாவை கைப்பற்றி தருகின்றனர். அவளுக்கு முகம் மறைக்கும்படி ஆடைகள் அணிவித்து விமானத்தில் அவர்களுடன் சேர்த்து அவளையும் அழைத்து கொண்டு கிளம்புகிறார். கடந்த கால நிகழ்வுகளை விவரித்து துருப்புகளின் தலைவனிடம் அனுமதி பெற்று அவளோடு அந்த விமானம் பறக்கத் தொடங்குகிறது. சரியாக மிட்வே தீவை அடைய ஒரு மணி நேரம் இருக்கையில் ஜப்பான் இருக்கும் திசையில் மிகப்பெரிய தீப்பிழம்பு ஒன்று ஆரஞ்சு வண்ணத்தில் வானில் குடை போல் விரிகிறது. விமானம் ஒரு முறை குலுங்கி ஆடி அதிர்வுகளை சமாளிக்க முடியாமல் தடுமாறி மீண்டும் பறக்கத் தொடங்குகிறது. அங்கு ஒவ்வொரு இடத்திலும் பேரமைதி நிலவுகிறது. கிட்டத்தட்ட அந்த நாடு அழிந்திருக்கும். எந்த நிலத்தை அழிப்பதற்காக நான் இறங்கினேனோ அவர்கள் என்னை காப்பாற்றி உயிர் தந்து திருப்பி அனுப்பினர். ஆனால் நம் நாடு அவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டது என்று கண்ணீர் சிந்துகிறார் மோசஸ். சொல்லொண்ணா துயரத்தோடு சாஷாவை பார்க்கிறார். எந்த உணர்வுகளும் இன்றி வெளிரிய முகத்தோடு அவனை பார்த்து கொண்டிருக்கிறாள் சாஷா. என்னை மன்னித்து விடு சாஷா. உன் தாய், தந்தை, உன் மக்கள், உன் நிலம் அத்தனையும் அழிந்து விட்டன. அதற்கான காரணம் என்னுடைய நாடு. உன்னை மட்டும்தான் என்னால், இது மட்டும்தான் என்று முடிக்க முடியாமல் கதறுகிறார். கடந்து போன நாட்கள் மிகப்பெரிய வடுக்களை, இழப்புகளை அவருள் விதைத்திருக்கிறது. அமெரிக்கா சாஷாவை ஏற்றுக்கொள்ளாது அவளை அழைத்து கொண்டு மெதுவாய் அங்கிருந்து காட்டிற்குள் மறைந்து விடுகிறார். செல்லும் முன் தனக்கு நம்பிக்கைக்குரிய தன்னுடைய சக விமானியான ஜோஷ்வாவிடம் மட்டும், அமெரிக்காவை பொறுத்தவரை நான் இறந்து போனவன், என்னை யாரும் தேடப்போவதில்லை, இவளை விட்டு என்னால் வர முடியாது, இந்த தீவில் வாழப் போகிறோம் என்றிருக்கிறார். இனி இந்த தீவிற்கு யாருமே வரமாட்டார்கள். அடிப்படை தேவைக்கு என்ன செய்வீர்கள்? பேசாமல் என்னுடன் வந்துவிடுங்கள் எனும் ஜோஷ்வாவின் அழைப்பை அவர் மறுத்துவிட்டார். தீவில் மறைந்ததை இறப்பின் தருவாயில் ஜோஷ்வா தன்னிடம் பகிர்ந்ததை ஜே நினைவு கூர்கிறார்.
கனத்த அமைதிக்கிடையில் கே, இவர்களுடைய முகம் மங்களாய்டு முக அமைப்பு கொண்டது. அதே நேரம் காக்கேசியர்கள் போல் உயரமாக இருக்கிறார்கள். இவர்கள் அமெரிக்க காக்கேசிய இனமும் ஜப்பானிய மங்களாய்டு இனமும் கலந்த ஒரு கலப்பினம். இவர்கள் இங்கு மெதுவாய் பெருகி இயற்கைக்கு எந்த பங்கமும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். உடனே மது குறுக்கிட்டு, நாம் ஏன் இவர்களை அணுகி புரியும்படி சொல்லி அவர்களை இங்கிருந்து மீட்டு அழைத்துச் செல்லக்கூடாது என்றாள். அவர், வேண்டாம், இவர்கள் புது கலப்பினம் என்பது நம்மோர் விஞ்ஞானிகளுக்கு தெரிந்தால் டாஸ்மேனிய பழங்குடியினருக்கு ஏற்பட்ட நிலைதான் இவர்களுக்கும். அபர்ஜினல் மக்கள் ஐரோப்பிய காலனியாக்கத்தின் காரணமாக முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்டனர். மிஞ்சி இருந்த ஒரு குடும்பத்தினரின் உடல் பாகங்களையும் உலகம் முழுவதிலும் இருந்து வந்த விஞ்ஞானிகள் வெட்டி ஆராய்ச்சிக்கு எடுத்துச் சென்ற வரலாறு தெரிந்ததுதானே. அதே போன்றதொரு நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. ஜப்பான் அழிவதற்கு காரணமான அணுகுண்டுகள் லிட்டில் பாய் மற்றும் ஃபேட்மேன் இரண்டும் ஓப்பன்ஹைமர் தலைமையில் மன்ஹட்டான் திட்டமாக நம் நகரில்தான் மேற்கொள்ளப்பட்டது. அதே நகரத்திலிருந்து வந்திருக்கும் நாம் இவர்கள் இனத்தையாவது காப்பாற்ற வேண்டும். எப்படி ஆல்பட்ராஸ் பறவைகள் இந்த தீவில் மட்டும்தான் வாழ்கின்றனவோ அதே போல் இவர்களும் இந்த தீவில் பத்திரமாக வாழட்டும். இந்த தகவலை எங்கும் பகிரக்கூடாது. கனத்த மனதுடன் கே குறிப்பிட அனைவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தனர். ஒரு சிறிய செயலை செய்துவிட்டு அதன் பின்னால் தன்னுடைய பெயரை பெரிதாக எழுதி கொள்ளும் இந்த சமூகத்தில் புதிய ஒரு மனித இனத்தை உலகிற்கு சொல்லி பெயர் வாங்க நினைக்காமல் அறிவியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டது மனிதம் என்பதை நிரூபிக்கும் விதமாக அந்த மூவர் குழு விமானத்தோடு உயர பறக்கத் தொடங்கியது. இராணுவ விமானம் மெல்ல தீவை விட்டு பறக்கத் தொடங்கிய போது தூரத்தில் ஒரு ஆல்பட்ராஸ் பறவை மலையின் உச்சியில் இருந்து ரெக்கைகளை மெதுவாய் விரிக்கத் தொடங்கியது. அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பறவை இன்னும் ஐந்து அல்லது ஆறு வருடங்கள் கழித்து இனப்பெருக்கத்திற்காக மட்டுமே எங்கேயாவது இறங்கும் என்று. ஆனால் இனி எந்த விமானமும் இந்த தீவிற்குள் இறங்காது. அதற்கான காரணம் நாமாக இருப்போம் என்று கூறிவிட்டு அந்த தீவை விற்று அனைவரும் விடைபெற்று சென்றனர். ஆம், அறிவியலை விட மனிதம் காப்பாற்றப்பட வேண்டியது அவசியம்தான்.